ஏழு கோராதரா சுவாசலோ சுவாசவை ரா. இருபது வருஷமாச்சு. அதைத்தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கெல்லாம் அப்படி ஆகி போச்சு உறவுகள். அதனால உண்மையாகவே மிகச் சிறப்பான ஒரு உரையை நமக்கு இங்கே வழங்கி இருக்கிறாங்க. என்னன்னா சொத்து பத்து தான் இன்னைக்கு முக்கியம் அப்படின்னு பேசிட்டாங்க. இதுக்கு மேல அடுத்தது இவர் வந்து எப்படி பேசி சமாளிக்க இந்த டீமை மேல கொண்டு வர போறாரு எனக்கு தெரியல. நானா இருந்தாலும் அப்படியே பின்னாடி அப்படியே ஓடினார் வீடு போயிருப்பேன். பரவாயில்ல, தைரியமா வெயிட் பண்ணிருக்காரு. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சபரிராஜா அவர்கள் வருக, சொந்த பந்தமே என்கிற அணியை அப்படி மேல தூக்கி நிறுத்துக அப்படி என்று சொல்லி அவங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கைதட்டி அவரை உற்சாகப்படுத்தி அழையுங்க. இவரும் உங்களுடைய மண்ணின் மைந்தன் தான். சோ அவருக்கு நீங்க நல்ல ஒரு வரவேற்பு கொடுக்கணும்.
வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே, வான்புகழ் நீயே, என் தமிழ் தாயே, வீழ்வாரை வீழ்வாது வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே, செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போம் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே என்கிற மா பாவேந்தரின் வரிகளை முன்வைத்து இவ்விழாவினை ஏற்பாடு செய்து கொடுத்த இவ்விழா குழுவினருக்கும் நடுவர் அவர்களுக்கும் பேச்சாளர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் வாதங்களை கேட்க அவளோடு அமர்ந்திருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீலமலை சாரலிலே நிலம் விரித்து நெளிந்து வரும் தென்றலினை வளைய விட்டு பால் போன்ற இதயத்தை பிள்ளையாக்கி பண்பினையும் அன்பினையும் துணைவராக்கி வாழுங்கள் என விட்டால் தமிழ் மூதாட்டி வாழ்கின்றார் கோவையிலே நல்ல மக்கள் என்றார் கண்ணதாசனார். நான் சொல்லுகிறேன், வாழ்கின்றார் ஆனைமலையிலே நல்ல மக்கள் என்று. நல்லதோர் மக்கள் வாழ்கிறார்கள் ஆனைமலையில் மட்டும்தான் என்று பெருமையோடு மாறெடுத்துக் கொள்கிறேன். இங்கு எனக்கு முன்னாடி பேசின சகோதரி ஏகப்பட்ட விஷயத்தை பேசிட்டு போயிட்டாங்க. கூடும் இன்பத்தை தான் குடும்பம் என்கிறோம். சுருக்கமா சொல்லணும்னா, கூடி எந்த ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கையைத்தான் குடும்பம் என்கிறோம். முதல்ல குழந்தைகள் குடும்பம் என்கிற ஒரு ஒரு பந்தம் உருவானது. சொல்ல போனோம்னா மூன்று கோடி உயிரினங்கள் இங்க வாழ்ற இந்த இந்த உலகத்துல பூமியில யாருக்குமே கிடைக்கக்கூடிய அரிய வாய்ப்பு மனித குலத்துக்கு மட்டும் கிடைச்சிருக்க ஒரே ஒரு வாரம் எதுன்னா திருமணம் என்கிற ஒரு பந்தம் மட்டும்தான். இந்த பந்தத்தை கொச்சைப்படுத்திட்டு இங்க ஒரு சகோதரி உட்காந்து பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்னென்ன பேசிட்டு போனாங்க? எதுக்கு திருமணம்? திருமணம் சாரி, எதுக்கு சொந்த பந்தம் எதுக்கு? நான் சொல்றேன், நீங்க இத்தனை பட்டிமன்றம் ஓடி ஓடி பேசுறியேம்மா, வாரம் முழுது வாரத்துல ஏழு நாள்னா எட்டு பட்டிமன்றம் பேசுறியேம்மா, பட்டிமன்றம் எதுக்குமா பேசுற? பட்டிமன்றம் பேசி காசு சம்பாதிச்சு வச்சுக்க வேண்டியதுதானே.
லட்ச லட்சமா சேர்த்து வச்சுக்க வேண்டியதானே. இங்க சம்பாதிக்கிற எத்தனை பேரு பணத்தை மாத்திரம் சேர்த்து சேர்த்து வச்சுக்கலாமே. நமக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் பணம் சம்பாதிக்கிறோம். பணம் சம்பாதிச்சு அடுத்த அடுத்த முதல் ப- ப- படி என்ன நிலை? திருமணம்ங்கிற பந்தம் உருவாக்குறோம். திருமணம்ங்கிற ஒண்ணு உருவாக்குனாதான் குழந்தைகள் பெருக்கும். குழந்தைகள் பெருகினாதான் குடும்பம்ங்கிற ஒரு பந்தம் உருவாகும். குடும்பங்கிற பந்தம் உருவானா மட்டும்தான் மனித உறவுகள் பெருகும், சந்ததிகள் உருவாகும். இல்லைன்னா குடும்பம் அப்படின்ற ஒரு சூழல் இல்லைன்னா இந்த மனித குலமே இல்லாம போயிருமே. ஆ? இதுக்கு முன்னாடி சகோதரி பேசிட்டு போனாங்க. என்னன்றாங்க, ஏ- எதுக்கு முன்னாடி பேசினாங்களே என் தம்பி, ஆஹ் பகல்ல பசுமாடே தெரியல, இரவுல எப்படிப்பா அஹ், எருமை மாடு தெரியும்? முதல்ல லைட்டை போட்டு பாருமா. ஆஹ் லைட்டை போடாம சும்மா நீ இருட்டுக்குள்ளேயே அங்கேயே கண்ணு தெரியாம நீ பணத்தை சம்பாரிச்சு சம்பாரிச்சு வச்சிருக்கிய தொழில்நுட்பம் பயன்படுத்து. முதல்ல உங்க வீட்டுல ஒரு லைட்டை மாட்டு. ஆஹ் எங்க வீட்டுக்காரருக்கு எனக்கு மேட்சே இல்லையா? இப்படி பேசினா எப்படி மேட்ச் ஆகும்? என்னைக்குமே மேட்ச் ஆகாது. இன்னைக்கு மாத்திரம் இல்ல, என்னைக்குமே மேட்ச் ஆகாது. அப்புறம் ஏப்பா உன் காதுல விழலையா அப்படின்னு வீட்டுக்காரர் கேட்டுட்டே இருக்காராமா. உனக்கு காதுல பிரச்சனை, முதல்ல போய் டாக்டர் பாரு. அஹ், பாத்திரம் கழுவ தெரியாதவனுக்கு பட்டிமன்றம் எதுக்கு? அதே கேள்வி உனக்கு கேட்கிறேன். பாத்திரம் கழுவ தெரியாத உனக்கு எதுக்குமா பட்டிமன்றம்? உங்க வீட்டுக்கார்ட்ட வேலை வாங்குற, உங்க வீட்டுல வேலை செய். அது இல்லாம இனி ஒரு கேள்வி, இந்த வாரத்துல நாலு நாள் ஹோட்டல் போயிட்டு இருக்காங்க, நாங்க எல்லாருமே காசு சம்பாதிச்சு ஹோட்டல்ல செலவு பண்ணிட்டு இருக்கோமே, நீ வீட்டுல சோறாக்கினா எதுக்கு இத்தனை பிரச்சனை வருது?
எங்கேங்க இன்னைக்கெல்லாம் ஜொமோட்டோ, ஸ்விக்கி எல்லாம் ஆர்டர் பண்ணிடுதுங்க.
ம் ஸ்விக்கி ம்
அதை கொண்டு வந்து கொடுக்குறான். அவன் எங்கிருந்து வாங்கிட்டு வர்றானோ, எங்க சமைக்கிறானோ, அதை பூரா சாப்பிட்டு போட்டு எல்லாம் நோவு வந்த கோழிகளாம் சுத்திட்டு இருக்காங்க நாட்டுல.
அதுதான் சொல்லுது, நான் கோழியே சா அதனாலதான் புவனா விவரமா சொல்லுது, நான் கோழியே சாப்பிடுறது இல்ல, சேவல் மட்டும்தான் சாப்பிட்டு இருக்கேன். எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி கோச்ச சேவலா புடிச்சிட்டு வந்து கோச்சையா சாப்பிட்டு இருக்கிறேன். அஹ் அப்படி கோச்சை சாப்பிடுற பிள்ளைக்கு இப்படி பேசாம என்ன பண்ணு? அப்படிதான் பேசும். சாதாரண ஆத்மாவா இருந்த என்ன மகாத்மாவா மாத்தினதே என் மனைவி கஸ்தூரிபாதான்னு அண்ணல் காந்தியடிகளை சொல்றாருங்க.
காந்தியடிகளே சொல்லியிருக்காரு. இப்ப வந்து ஒரு மனைவி கணவனை செதுக்குறாங்க.
அஹ்? அஹ்?
நமக்கு அங்கிருந்து வரும்போதே உளி கொடுத்தா தாட்டி விடுறாங்க, போய் நல்லா செதுக்கு அப்படின்னு.
என்ன
அப்படித்தான் உண்மைதான்.
அஹ்?
நம்ம கிட்ட கூட குறைகளை சுட்டி காட்டக்கூடிய மிகச்சிறந்த நண்பன் யார் என்று சொன்னால் ஒவ்வொரு மனைவியும் தான்.
வேற யாரா இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அஹ்?
நிச்சயமாங்க,
அப்புறம் பணம் வச்சு இவ்ளோ பந்தா காட்டுறதுக்காக முதல்ல சொந்த பந்தம் வேணாமா?
கண்டிப்பா.
வெறும் பணத்தை வச்சு என்ன பண்றது? பாக்கெட் நிறைய வச்சுக்க வேண்டியதான். அதை வேடிக்கை காமிக்கிறதுக்கு, அதை நம்ம வச்சிருக்கோம், நம்மளை நம்ம பெருமைகளை கொண்டாடுறதுக்காக, நம்மளை கொண்டாடுவதற்காக நாலு ஜனம் வேணுமே.
சூப்பர் சூப்பர் சார். ஒரு கல்யாணம் வைக்கிறீங்க, ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டினாதானுங்க கல்யாணம்.
அஹ்? அஹ்?
நாலு பேர் வந்தா தானே அந்த கல்யாணத்துக்கு வந்து மரியாதை இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்?
அருமை அருமை,
இந்த வாழ்க்கை பயணத்துல இந்த பணம் காசுங்கிறதெல்லாம் ஒரு ரயில் சிநேகம் மாதிரியாங்க. வரும், கொஞ்ச நாள் இருக்கும், அது பேசாம போயிட்டே இருக்கும். ஆனா சொந்த பந்தங்கள் மட்டும்தான் வாழ்நாள் முழுவதும் நம்ம கூடயே வருங்க.
சூப்பர் சூப்பர்.
வேற எப்படி இதை விட்டுட்டு ப- பணம் வச்சு பந்தா காட்டிட்டு சும்மா வச்சிருக்கேன் அப்படின்னா எது பிரயோஜனம் ஆகுது? என் சகோதரி பேசிட்டு போனாங்க, தீபாவளிக்கு போனா எங்கெங்க கா-, அஹ் விடிய விடிய என் குழந்தைகள்லாம் காத்துட்டே இருக்கும், ஒண்ணுமே இல்லை, நாங்க கையில காசு இல்லாம இருக்கோம் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாங்க. சரி, நீ சொன்ன மாதிரியா காசு பணத்தை வாங்கி வாங்கி சம்பாரிச்சு மட்டும் வச்சுட்டே இருந்தோம்னா அந்த நீ சம்பாரிச்சு வச்சிருக்க ரெண்டாயிரம் நோட்டுல இருக்க காந்தி மட்டும்தான் சிரிப்பாரு, வேற யாரும் சிரிக்க மாட்டாங்க. ஆனா அதே பணத்தை உன் சொந்த பந்தங்கள், உன் குடும்ப குட்டி வீட்டுக்கு செலவு பண்ணிப்பாரு, குடும்பமே சரி, காந்தியோட சேர்ந்து குடும்பம் அத்தனை பேரும் சேர்ந்து சிரிப்பாங்களே.
நீ பணம் மாத்திரம் முக்கியம் இல்லை, பணம் செலவு பண்ண சொந்த பந்தங்கள் ரொம்ப முக்கியமானது. சரி, இன்னும் ஒண்ணு சொல்ல போனா இந்த சொந்த பந்தங்கள்ங்கிறது பார்த்தா கஷ்டமா தான் இருக்குங்க. ஒரு பலாப்பழம் மாதிரியாங்க. நீ நேரா போய் போனா போய் அப்படியே பலாப்பழத்தை கடிச்சா இப்படித்தான் வாய் வீங்கி போகும், பல்லு விழுந்து போயிடும். ஆனா பலாப்பழத்துல அதுல இருக்கக்கூடிய தீமைகள் நன்மைகள் இல்ல, ஐ மீன் தேவையானவற்றெல்லாம் மெதுவா எடுத்துருங்க. நன்மையான நடுவில் இருக்க சூளையை மட்டும் எடுத்து சுவைச்சு பாருங்க. சொந்த பந்தங்கள் இனிமையா இருக்குங்க.
சூப்பர் சூப்பர், எவ்வளவு அற்புதமா சொல்றாரு பாருங்க.
இதை
பலாப்பழத்தை போய் நேரா கபக்குன்னு கடிக்கூடாது, மெதுவா அது மேல இருக்கிற தோலையெல்லாம் நீக்கிட்டு நாரையெல்லாம் எடுத்துட்டு அதுக்குள்ள கூடிய கொட்டையெல்லாம் தூக்கி வீசிட்டு அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் தேன்ல முக்கி அப்படி சாப்பிடறதாமா சொந்த பந்தம். அதை விட்டு போட்டு நேரா போனோம்னா கடிக்கூடாதுன்னு சொல்ற அருமை, அருமையான ஒரு சிந்தனை.
ஒரு மரத்தோட ஆணி வேற உறவுகள் தானே. உறவு இல்லாம வேற எதுவா இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ஆஹா,
ஒரு மரத்தோட வேறு எதுவோ வேறு உறவோ, உறவு மட்டும்தான் நமக்கு ஆணி வேறே தவிர வேற எதுவா இருக்க முடியும்?
சூப்பர் சூப்பர், அருமை சார், அருமை அருமை. ஆ
இதை விட்டுட்டு சொந்தம் எதுக்கு பந்தம் எதுக்கு, வீட்டுல வந்து சீரு வந்தா கொண்டு வர்றது இல்ல, கச கச கசன்னு ஏகப்பட்ட பேச்சு. அதை மாத்திரம் பாருங்க, எல்லாருக்கும் பணம் தேவைதான், பணமே வாழ்க்கை இல்லைங்க. பணம் வச்சிருக்கீங்க, பணத்தை வச்சுட்டு புக்கை வாங்க, புத்தகத்தை வாங்கலாம், படிப்பை வாங்க முடியுமா? அறிவை வாங்க முடியுமா?
முடியுமா? முடியுமா?
படிப்பை பணத்தை வச்சு ஒரு பட்டத்தை வாங்க முடியும், படிப்பை வாங்க முடியுமா? இத்தனை எதுக்கு?
முடியவே முடியாது,
நல்ல பணத்தை வச்சு நல்ல உயர்வான ஒரு வீட்டை கட்ட முடியும், நிம்மதியை வாங்க முடியுமா?
முடியாது,
கட்டடம் வாங்குவீங்க, தூக்கத்தை வாங்க முடியுமா? இதெல்லாம் வேணாம். மருந்து, நல்ல உயர்வான மருந்துகளை வாங்க வாங்க முடியும், சுகாதாரத்தை வாங்க முடியுமா? சுகத்தை ஆரோக்கியத்தை வாங்க முடியுமா? ஏன் பணம் வச்சா நண்பர்களை வாங்க முடியும், நட்பை வாங்கிடுவீங்களா நீங்க?
முடியாது.
உங்களுக்கு எது வேணும் நீங்களே தீர்மானிச்சுக்கோங்க, பணமா இல்ல சொந்த பந்தமா அப்படின்றது. பாரதி நம்ம இதுக்கு எத்தனை பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இன்னும் இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்து கூட இன்னும் உதாரணமாக இருக்கக்கூடிய நம்ம பாரதி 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 சொல்றாரு, சொல்லடி சிவ, அவர் மனித குலத்துக்கு மாத்திரம் இல்ல, இந்த முழு உலகத்துக்குமே சொல்லடி சிவசக்தி சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மானுடன் பயனுடன் வாழ்வதற்கே. அவர் அவருக்கு மாத்திரம் கேட்கலங்க, இந்த சொந்த பந்தம் உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை பேருக்குமே சேர்த்துதானே சொந்த பாரதி கேட்கிறாரு. ஏன் இன்னும் ஒரு இரண்டு உதாரணங்கள் சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேங்க ஐயா. முதல் இந்த குடும்பங்கிற முதல் அந்த குடும்பங்கிறத முதல் சூழ்நிலையில வந்துட்டு முதல் முதல் சாரி முதல் அமைப்பே வந்துட்டு முதல் ஒவ்வொரு மனிதனுக்குமே தனி நீதிமன்றம்னா இந்த குடும்பம் மட்டும்தான்.
சொல்லுங்க.
ஒரு ஒரு தனி மனிதன் வந்து தனியாக ஒரு சீராக இருக்கணும்னா குடும்பம் சீராக இருக்கும்.
அற்புதம் அற்புதம்.
குடும்பம் சீராக இருந்தால் சமுதாயம் சீராக இருக்கும். சமுதாயம் சீராக இருந்தால் நாடு முழுவதும் சீராக இருக்கும். ஆகவே இந்த குடும்பம் என்கிற அமைப்பு ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான ஒன்றுங்க. தென்னாப்பிரிக்கால ஒரு முறை காந்தியடிகளும் அவருடைய மனைவி கஸ்தூரிபாவும் இருக்கும்போது ஒரு சின்ன உதாரணத்தை கேட்டுக்கோங்க. எப்படி கணவன் மனைவி பந்தம் ஒரு உறவுகள் இருந்தால் எப்படி மனிதர்களுடைய வாழ்க்கை நல்ல நலமாக இருக்குங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணம் பாருங்க. நம்ம காந்தியடிகளும் கஸ்தூரிபா அவர்கள் தான். அங்க மூ ஒரு முறை மூன்று மாதங்கள் வந்துட்டு கஸ்தூரிபா அவர்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. மருத்துவர்கள் வந்து நீங்க வந்து உப்பே சாப்பிடக்கூடாது, உப்பு இல்லாம தான் சாப்பிடணும் அப்படின்றது மருத்துவருடைய கட்டளை. ஆனா கஸ்தூரிபா வந்துட்டு நான் சாப்பிடாம சாப்பிட்டா செத்தாலும் பரவாயில்ல, ஆனா நான் உப்பு போடாம மாத்திரம் சாப்பிடாம சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் காந்தியடிகள் இவர் குதர்க்கமான மனிதர். என்னதான் நமக்கெல்லாம் தேச தந்தையா இருந்தாலும் அவர் அவருடைய பிடிவாதத்துல அப்படியே நிற்பார், எதுலயும் மாறவே வழி மாறவே மாட்டாரு. சொல்ல போனா விட்டு கொடுக்கவும் மாட்டாரு. அதை சக்சஸ் பண்றதுக்காக, அதை நிறைவேற்றுறதுக்காக எந்த சிந்தனையும் எந்த யுக்திகளும் வேணா பயன்படுத்துவார். இது பாருங்க, மனைவியுடைய அன்புக்காக, மனைவியுடைய ஆதரவுக்காக அவரை அவரை சரியாக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்தை மாத்திரம் மனதில் வச்சு என்ன பண்ணாரு, இவரும் தன் மனைவிக்காக மூன்று மாதங்கள் வந்து முழுக்கவே உப்பு இல்லாமலே சாப்பிட்டாரு. சாப்பிட்டு தன் மனைவி உடல் சரியானதுக்கு அப்புறம் தான் தன்னும் தானும் உப்பு போட்டு சேர்த்து சாப்பிட்டு இருந்திருக்காருங்க. இந்த பந்தங்கள் எப்ப வரும்னு நினைக்கிறீங்க? குடும்பத்துல குடும்பம்ங்கிற ஒரு அமைப்பு இருக்கும்போது மட்டும்தானே உருவாகும். இதை விட பவேரியான்ற ஒரு நாட்டுல இருந்துச்சுங்க, கான்ட்ரான்ற ஒரு அரசன் வந்து ஆண்டு கொண்டிருந்தார்.
அற்புதம், அற்புதம்,
இந்த கான்ட்ரான்ற அரசன் வந்து இவருக்கு எதிரணி எதிராக இருக்கக்கூடிய ஒரு நாடு போர் தொடுத்து வரும்போது இந்த போர் தொடுக்கிற சூழல்கள்ல ரொம்ப கடினமான சூழல், கடினமான சூழல்ல போர் தொடுக்க வந்து கான்ட்ரான்ற அரசன் வந்து வின் ஜெயிச்சிட்டாரு. ஆனா இந்த நாட்டு பவேரியா நாட்டு அரசன் தோத்து போயிட்டாரு. தோத்து போன கான்ட்ரா அரசன் சொல்றாரு, நீங்க உடனே இந்த நாட்டை விட்டு எல்லாரும் என்ன பண்ணணும், காலி பண்ணி கிளம்பி வெளியில போக வேண்டிய சூழல் தான். நீங்க இன்னைக்குள்ள எதெல்லாம் உங்க கையில கிடைக்குமோ எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த நாட்டை விட்டு வெளியில போயிருங்க சொன்ன உடனேயும் என்ன பண்றாங்க, நாட்டு மக்கள் அத்தனை பேரும் தங்களால் அத்தனை பேரும் தன் தங்களால் ஈன்ற மட்டும் என்னென்ன பொருள் கிடைக்குதோ அத்தனை பொருள்களையும் தங்கள் கையில எடுத்துட்டு நாட்டை விட்டு கடந்து போயிட்டே இருக்காங்க. ஆனா இந்த நாட்டுடைய இளவ அரசர் இருந்தாரு பாருங்க, இந்த நாட்டோட அரசர் வந்து உடல்நிலை சரியில்லாம வயது முதிர்ந்தவரா இருக்காரு. அப்போ இந்த நாட்டுடைய அரசு என்ன பண்றாங்க, இந்த நாட்டை விட்டு கடந்து போகும்போது ஒரு முதியவர் ஒருத்தர் தோல்ல போட்டு போயிட்டே இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற அந்த அந்த கான்ட்ரான்ற அரசன் கூப்பிட்டு கேட்கிறாரு, என்னமாச்சு உனக்கு பிரச்சனை, ஏன் இந்த அம்மா மாத்திரம் ஏன் அவ்வளவு பெரிய முதியோரை தூக்கி தோல்ல போட்டு போயிட்டு இருக்காங்க, யார் அது அப்படின்னு கேட்கும்போது அந்த அங்க வந்து பதில் கிடைக்குது இந்த கான்ட்ரான்ற அரசனுக்கு, அது வேற யாரும் இல்லைங்க, இந்த நாட்டுடைய அர அரசன் தான் அவரு. முது வயது முதிர்ந்த முதிர்ந்த சூழல்ல வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது கூட தன்னுடைய மனைவி வந்து அவரை தோல்ல தூக்கி போட்டு போயிட்டு இருக்காருன்னு சொல்லும் போது இதை கேட்ட கான்ட்ரான நாட்டு அரசன் என்ன பண்ணாரு, இப்படிப்பட்ட ஒரு நாட்டு மதிப்பு மதிப்புகள் நிறைந்த இந்த நாட்டை நம்ம பிடிச்சு இந்த நாட்டுடைய வாழ்வாதாரத்தையும் இந்த சூழலை கெடுக்க கூடாது, அவர்கள் மீண்டும் இங்கேயே வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டை மீண்டும் அவர்கிட்ட ஒப்படைச்சு சென்றாரு அவரு. இதுவல்லவா கணவன் மனைவியோட பந்தம், உறவு.
அற்புதமான அற்புதமான சிந்தனை, அருமையான விஷயம்.
இதுக்கு மேல வேற என்ன எதிர்நாட்டு இருந்துட முடியும்? இன்னும் ஒரு கூடுதலா இன்னொன்னு சொல்றேன். கடந்த வருடங்கள் சில வருடங்களுக்கு முன்பாக ஹிலாரி கிளின்டன் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இங்க தமிழகம் வந்திருந்தாங்க, ஐ மீன் இந்தியா வந்திருந்தாங்க, தமிழகத்துல வந்திருந்தாங்க. அவங்க வந்தபோது இங்க பத்திரிகையாளர்கள் அவங்க கிட்ட செய்தி ஐ மீன் அவர் பேட்டி எடுத்தாங்க, இன்டர்வியூல கேட்கிறாங்க, அம்மா ஹிலாரி ஹிலாரி கிளின்டன் அவர்களே, உங்களுக்கு வந்து இந்த நாட்டுல வந்து என்ன பிடிச்சிருக்கு? இந்த அவங்க சொல்றாங்க, இந்த நாட்டுல நிறைய விஷயம் பிடிச்சிருக்கு, எனக்கு பொதுவா ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வாழ் இந்த நாட்டுல வாழக்கூடிய குடும்பங்கள் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பத்திரிகையாளர் மீண்டும் அவங்க கிட்ட கேட்கிறாங்க, சரி குடும்பங்கள் பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்களே, ஏன் உங்க நாட்டுல குடும்பங்கள் இல்லையா அப்படின்னு கேட்ட உடனேயுமே இவங்க பதில் சொல்றாங்க, எங்க நாட்டுல குடும்பங்களும் இருக்குது, நிறைய கோயில்களும் இருக்குது, ஆனால் குடும்பங்களே கோயில்களாக கோயில்களாக இருப்பது இந்த நாட்டுல மட்டும்தான், இந்தியால மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்க. இதை தவிர நம்ம நாட்டுல நம்ம நாட்டுக்கும் நம்ம ஒவ்வொரு மனிதனுக்கும் சந்தோஷம் எதை தந்துட முடியும்னு நினைக்கிறீங்க? பெருமை உண்மையா சொல்ல போனோம்னா மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் அதிகம் இருப்பது சொந்த பந்தங்களால் மட்டும்தான், சொத்து சுகங்களால் அல்ல. சொத்து சுகங்கள் நீ கையில வச்சு வச்சு வேடிக்கை தான் பார்க்க முடியுமே தவிர ஒண்ணும் பண்ண முடியாது. எத்தனையோ முதியவர்கள் இருந்திருக்காங்க, கை நிறைய காசு வச்சிருக்காங்க. கையில காசு வச்சுட்டு யாருக்கிட்ட கொடுத்துட்டு போய் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்றதுன்னு தெரியல. ஸ்விக்கில ஜொமேட்டோல ஆர்டர் பண்றாங்க, அவன் கொண்டு வந்து கொடுக்குறான் பாருங்க, அவன் தான் உங்களுக்கு கண் முன்னாடி தெய்வமா இருக்கிறானே தவிர அவங்க பணம் அவங்களுக்கு பெருசா இல்லையே. இன்னும் இன்னும் இங்க இங்க கூடி இருக்கக்கூடிய எத்தனை மக்கள் கையில கையில காசு இருக்குது, போய் இந்த இந்த வெயில்ல ஒரு மோர் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து கொடுக்குற கால் இல்லைங்க வீட்டுல.
நிச்சயமா நிச்சயமா
ஆனா சொந்த பந்தங்கள் இருந்தால் மட்டும்தான் இது போன்ற காரணங்கள் நடமா அவர்கள் அவருடைய பணத்தை கூட சொத்து பந்தங்கள் கூட நல்ல சந்தோஷமா அனுபவிக்க முடியும் என்று கூறி சித்திக்கும் சித்திரை திருநாள் வாழ்த்துக்களை எத்துக்கும் இருக்கும் தமிழர்கள் அத்தனை பேருக்கும் கூறி எனக்கு வாய்ப்பளித்த நடுவர் அவர்களுக்கும் விழா குழுவினருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு குடும்ப மகிழ்ச்சிக்கு பெரும் உறுதுணையாக இருப்பது சொத்து பத்தே என்று நல்ல தீர்ப்பு வழங்கும்படி கேட்டுக்கொண்டு, சரி சொந்த பந்தங்களை மன்னிக்கவும் சொந்த பந்தங்களை என்று கேட்டுக்கொண்டு என் உரைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொத்து பத்து
நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பேச்சு. நிஜமாகவே நான் உள்ளபடியே சொல்லுகிறேன், நான் எதிர்பார்த்ததை விட ஐயா வந்து ரொம்ப சிறப்பா பேசியிருக்காரு. தன்னுடைய ஆழமான கல்வி அறிவை இங்க அவர் வெளிப்படுத்தினாரு. என்னன்னா, ஒரு நாட்டில் எதெல்லாம் எடுத்துட்டு போகணுமோ எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்வோம்? முடிஞ்ச வரைக்கும் நகை வேணும், பணம் வேணும், ஏதோ பக்கத்து வீட்டுக்கார நகையும் சேர்த்தா எடுத்துட்டு போயிடலாம், அப்படியெல்லாம் எடுத்துட்டு போ போயிருப்பாங்க. ஆனா ஒரு மனைவி மட்டும்தான் தன் கணவனை தோள்ல தூக்கி போட்டுக்கிட்டு அந்த நாட்டை விட்டு போறாங்கன்னு சொன்னா, அப்ப அந்த நாட்டினுடைய பண்பாடும் கலாச்சாரமும் எவ்வளவு அற்புதமாக இருந்திருக்கும் என்று மிகச்சிறப்பாக பேசினார். நல்ல ஒரு கரகோஷம் கொடுத்து அவருக்கு நீங்க எல்லாரும் பாராட்டுகளை தெரிவிக்கணும். அதான் சொல்லுவாங்க, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவர் இவர் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மானம் பெரிதென்று வாழ்ந்தவரை நாம் மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் உணர்ந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? உன்னை அறிந்தால் நீ உன்னை